அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான முருகன் கோவிலை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். எந்த முருகர் கோயில்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அறுபடை வீடுகளில் முதன்மை ஸ்தலமான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலை தான் நம்ம இந்த வீடியோவில் தரிசனம் செய்ய போகிறோம். அறுபடை வீடுனாலே நமக்கு முதல்ல இருக்கிறது திருப்பரங்குன்றம், அடுத்தது திருச்செந்தூர், மூன்றாவதா பழனி, நான்காவதா சுவாமிமலை, ஐந்தாவதா திருப்பதி, ஆறாவது படை வீடா உள்ளது இந்த ப இங்கு இதே மதுரையில் உள்ள பழமுதிர்ச்சோலை. சரிங்களா? மதுரையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்தால் ரெண்டு கோவிலை நம்ம, அதாவது அறுபடை வீடுகளில் ரெண்டு படையை நம்ம தரிசனம் செய்யலாம். அதாவது முதல் படையான திருப்பரங்குன்றத்தையும் கடைசி படை வீடான பழமுதிர்ச்சோலையும். நாங்கள் இங்கே எப்படி வந்தோம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நாங்கள் கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு போகும்போது போயிட்டு சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு வரும்போது நாங்கள் மதுரைக்கு வந்தோம். அப்போ தான் நாங்கள் இந்த திருப்பரங்குன்றம் முருகர் முருகரை நாங்கள் தரிசனம் பண்ணலான்னு வந்தோம். அதிகாலையிலே நாங்கள் ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் நாங்கள் இங்கே திருப்பரங்குன்றத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் ஒரு பஸ்ஸு ஜனம், அதாவது ஒரு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு பேர் வந்தோம். அதனால ஒரு சத்திரத்தை வாடகைக்கு எடுத்து நாங்கள் தங்கிட்டோம். விடியற் காலையிலேயே நாலரை மணிக்கெல்லாம் நாங்கள் எழுந்து குளிச்சுட்டு, ஏன்னா கோவிலுடைய நடை அஞ்சரை மணிக்கெல்லாம் திறந்துருன்னு சொல்ல வச்சு நாங்கள் விடியற் காலையிலேயே நாங்கள் வந்தோம். வந்தபோது பார்த்தீங்கன்னாலும் கூட்டம் ரொம்ப அதிகம்னே சொல்லலாம். காலையிலே பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது கார்த்திகை மாதம் சபரிமலையா சபரிமலைக்கு வர ஐயப்ப பக்தர்கள் அதிக அளவால் அதிக அளவால் வரத்தால் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருந்தது. கியூ, அதாவது இந்த கோயிலுக்குள்ளே நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளே போன உடனே அங்கிருந்தே பார்த்தீங்கன்னா கியூ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அவ சுவாமியை நாங்கள் தரிசனம் செய்யறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு கூட்டம் ரொம்ப அதிகம். சரிங்களா? அதே போல் இந்த கோவில் மதுரையில் இருந்து சுமார் ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது. நாங்கள் கியூவில் நின்னதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கின்னு இருக்கீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கியூ, ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கோயில் உள்ள அந்த ஜிக்ஜாக் மாதிரி போட்டிருக்காங்க. அதனால் ரொம்ப ஸ்லோவாக தான் பார்த்தீங்கன்னா மூவ் ஆகுது. ஆனால் எவ்வளோ பக்தர்கள் வந்தாலும் நம்ம கோயிலுக்குள்ளே அந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற வரிசையில் நம்ம நிற்க வச்சிடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வசதியெல்லாம் அதிகமாகவே பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கோவில் அறுபடை வீடுகளில் முதல் வீடுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதே போல் பாண்டியர்கள் ஆட்சி காலத்தில் எட்டாம் நூற்றாண்டில் இந்த கோவில் கட்டப்பட்டதாக சொல்ல சொல்லப்படுகிறது. பாறைகளை வெட்டி மலையில் செதுக்கப்பட்ட கோவில்களில் இதுவும் ஒன்று. அதாவது கருவறையே பார்த்தீங்கன்னா பாறையில வெட்டி தான் பார்த்தீங்கன்னா செதுக்கியிருப்பாங்க. குடைவரை கோவில்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற முருகர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலும் குடைவரை கோயில் மாதிரி தான். அதே போல இங்க பாறையிலால் செதுக்கப்பட்ட கோவில்களில் உள்ள பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்குள்ள சிவன், விஷ்ணு, துர்க்கை, விநாயகர் மற்றும் பிற தனித்தனி சன்னதிகள் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இது அந்த கோவிலில் நடக்கிற தங்கத்தேர் ஊர்வலம். நாங்கள் போகும்போது இது நடக்கலை, எனக்கு வேற ஒரு வீடியோ கிடைச்சது, அதனால நான் உங்களுக்கு இதை காட்டுறேன். தங்கத்தேரில் முருகர் கோவிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வலம் வருவார். அந்த அற்புதமான காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. எல்லா முருகர் கோவில்லையுமே தங்கத்தேர் ஊர்வலம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே போல் நாங்கள் பயணியில் நாங்கள் இந்த தங்கத்தேர் ஊர்வலத்தை நாங்கள் பார்த்தோம். இதற்கு முன்னாடி நாங்கள் தங்கத்தேர் ஊர்வலத்தை பயணியில் பார்த்ததே இல்லை. இந்த முறை நாங்கள் போகும்போது இரவு நாங்கள் பயணியில் சாமி தரிசனம் செய்கிற மாதிரி போனோம். அந்த டைமில் நாங்கள் தங்கத்தேர் தரிசனத்தை பார்த்தோம். ஆனால் இங்கே திருப்பரங்குன்றத்தில் எங்களால் பார்க்க முடியல. சரிங்களா? இந்த கோவில் முருகருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்னு சொல்லலாம். இங்குள்ள முருகரை முருகன், கந்தா, கார்த்திகேயா, நெக்ஸ்ட் சரவணா, சண்முகா, சுப்பிரமணியா என்ற என்ற பல பெயர்கள் இங்குள்ள முருகனை பார்த்தீங்கன்னா பக்தர்கள் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போயிட்டு சாமி தரிசனமும் செஞ்சு முடிச்சுட்டோம். ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் எங்களுக்கு ஆயிடுச்சு. வெளியே வந்துட்டோம் நாங்கள். சரிங்களா? அடுத்தது பழமுதிர் சோலையை நாங்கள் தரிசனம் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.